புது சுக்காம்பட்டி அன்பு சகோதரர் ராம் பிராஸ் படுகொலைக்கு காரணமானவர்களை கைது பண்ண வேண்டும் என்று இங்கே ஆயிரக்கணக்கான மக்கள் நம்ம சமுதாய தலைவர்களும் மக்களும் கூடியிருக்கின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு சமூக நல்லிணக்க மருத்துவர் டாக்டர் சேதுராமன் அவர்கள் தலைமையில் அகில இந்திய மூவேந்தர் முன்னணி கழகத்தின் சார்பாக முதற்கொண்ட வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ரொம்ப கஷ்டமா இருக்கு ஏன்னா முன்னாடி சொன்ன மாதிரி நம்ம மக்கள் இங்க பாதிக்கப்படுறப்ப நம்ம மக்கள் மீது பொய் வழக்கு போட்டப்ப பாதிக்கப்பட்ட நம்ம நம்ம பொய் வழக்கு போட்ட நம்ம மக்களுக்காக சமூக நல்லிணக்க மருத்துவர் டாக்டர் சேதுராமன் அவர்கள் தலைமையில ஏறத்தாழ மேலூர்ல இருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் நடைபயணமா நம்ம எல்லா தலைவர்கள் மாபெரும் வந்து நிகழ்ச்சி நடந்தது நடந்து போய் நம்ம வந்து கலெக்டர்ட்ட மனு கொடுத்தோம் அது மட்டும் இல்ல ஏகப்பட்ட போராட்டங்கள்ல என்ன ஒண்ணு கஷ்டமா இருக்குன்னா நாம போராட்டம் பண்ணிதான் வந்து சிலது பெற மாதிரி இருக்குது ஆனா இதே வந்து தாழ்த்தப்பட்ட பட்டியல சேர்ந்தவங்க யாராவது பாதிக்கப்பட்டா நடந்தா படுகொலை நடந்தா படுகொலை என்பது யாரும் ஏற்றுக்கொள்ள கூடாது இருந்தால் உடனே நிவாரணம் கொடுத்துறாங்க உடனே நம்ம மக்களை வந்து கைது பண்ணி கால கையை உடச்சு பட்டுறாங்க இப்போ இந்த படுகொலை நடந்து இப்போ கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் ஆச்சு எத்தனை பதினஞ்சு பேர் பதினஞ்சு பேர் கேஸ் கொடுத்துருக்கு எத்தனை பேர் அரஸ்ட் பண்ணியிருக்காங்க வெறும் அஞ்சு பேரை மட்டும் அந்த பத்து பேர் தலைமறைவாக இருந்தால் கூட பரவாயில்ல கேட்டால் சார் நாங்கள் தேடிக்கிட்டு இருக்கோம் நாங்கள் தேடிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லலாம் காவல்துறை ஆனால் இங்கே தான் நடமாடுறாங்களாம் நடமாடுறாங்க பைக்கில் போறாங்க வர்றாங்க இதெல்லாம் வீடியோ எடுத்து காவல்துறையிட்ட கொடுத்து இந்த மாதிரி இவங்கெல்லாம் இங்கே நடமாடுறாங்க இங்க இங்கே நிற்கிறாங்க பாருங்கன்னு சொல்லி கொடுத்தாலும் கைது பண்ண மாட்டாங்க அப்ப ஏன் இதுக்கெல்லாம் அரசு தான் காரணம் அது மட்டும் இல்ல நெல்லையில வந்து நாமெல்லாம் தெய்வமா மணங்குன்ற பசுமுனையாவையும் தரக்குறவா பேசின செந்தில் பண்ண சொல்லி நெல்லை மற்றும் மதுரை எல்லா இடங்களிலும் ஆர்ப்பாட்டம் பண்ணி அரசாங்கம் பாதுகாப்பா இருக்கு ஆனா நமக்கு பாதுகாப்பே இல்ல நாமெல்லாம் கூடி கிளைகிற கூட்டம் நினைச்சுக்கிறாங்க இவங்க என்ன பண்ணுவாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க அப்படி கலைஞ்சு போனாங்க அப்படி நினைக்க வேணாம் இந்த அரசுக்கு நான் சொல்றேன் அதாவது கள்ளக்குறிச்சியில வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவங்களுக்கு பத்து லட்சம் கூட்டத்தில் பிறந்தவங்களுக்கு அன்னைக்கு பாருங்க விஜய் கூட்டத்தில் இருந்தவங்களுக்கு பத்து லட்சம் கொடுக்குறாங்க இந்த பட்டியலிருந்து சேர்ந்து அடித்து படுகொலை செய்யப்பட்ட நம்ம மக்களுக்கு பத்து லட்சம் கொடுக்கறதுக்கு ஏன் கொடுக்க மாட்டாங்க ஓர வஞ்சனை பண்றாங்க ஓர வஞ்சனை பண்றாங்க நாம எல்லாம் இப்படியே கூட்டம் போட்டுவாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க ஆனா இந்த இது வந்து இது கடைசியா இருக்கணும் இனிமே இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தா இப்படி கூட்டம் மட்டும் நம்ம போடக்கூடாது ரோட்டை மறைச்சிடணும் இப்ப நம்ம எல்லாம் போய் மறைக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் இப்ப திருச்சி ரோட மறைக்கிறது சென்னை ரோட மறைக்கிறது எவ்வளவு நேரம் ஆனா இனிமே இந்த மாதிரி நடந்தா நாங்க வந்து இந்த மாதிரி கூட்டம் போட மாட்டோம் ஆர்ப்பாட்டம் மட்டும் பண்ணிட்டு போட மாட்டோம் மாபெரும் புரட்சி பண்ணுவோம் போராட்டம் பண்ணுவோம் கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற நன்றி வணக்கம்